அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் பலத்தோடு இந்த நாளின் கூடுகையில் எங்களை அழைத்து வந்த தயவிற்காய் உம்மை துதிக்கிறோம். இந்த மாதத்தின் மூன்றாவது நாளின் ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படி இந்த திங்கட்கிழமையின் ஆசீர்வாதத்தை எங்களுக்கு கட்டளையிட்ட தயவிற்காய் ஸ்துதிக்கிறோம். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை தங்கி காத்துக்கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் இந்த திங்கட்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இந்த நாளிலும் தேவ சத்தியத்தில் இருந்து சங்கீத புஸ்தகத்தின் சில முத்துக்கள் என்கின்ற தலைப்பின் கீழாக இரண்டாவது நாளாக இன்றைக்கு நாம் தியானத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். பதினோராவது சங்கீதம் ஐந்தாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: கர்த்தர் நீதிமானை சோதித்து அறிகிறார், துன்மார்க்கனையும் கொடுமையில் பிரியப்படுகிற மனுஷனையும் அவருடைய உள்ளம் வெறுக்கிறது என்று சொல்லுகிறார். கர்த்தர் நீதிமான்களை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கனையும் கொடுமையில் பிரியமுள்ளவர்களுடைய இருதயத்தையும் கர்த்தர் அருவருக்கிறார். சிலர் தீங்கு செய்வதே அவர்களுடைய எண்ணமாய் இருக்கும். மற்றவர்களை குறித்து அபத்தமான எண்ணங்கள், மற்றவர்களை குறித்து தப்பான கருத்துக்களை மற்றவர்களுக்கு சொல்வது, இப்படிப்பட்ட உள்ளம் கொண்ட பிள்ளைகளை கர்த்தர் வெறுக்கிறார் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பனிரெண்டாவது சங்கீதம் எட்டாவது வசனம் சொல்லுகிறது, மனுஷர்களில் சண்டாளர் உயர்ந்திருப்பதால் துன்மார்க்கர் எங்கும் சுற்றி திரிகிறார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த லோகத்தில் மனித சஞ்சாரத்தில் துன்மார்க்கர் அதிகம் இருப்பதற்கு காரணம் என்னவென்றால் சண்டாளர்கள் உயர்ந்திருக்கிறார்கள். தப்பான எண்ணம் கொள்ளுகிறவர்கள், சமாதான குறைவை உண்டு பண்ணுகிறவர்கள், தேசத்தில் கிளர்ச்சியை உண்டு பண்ணுகிறவர்கள், இப்படிப்பட்டவர்கள் இருப்பதால் துன்மார்க்கமான செயலில் ஈடுபடக்கூடிய பிள்ளைகள் இந்த லோகத்தில் அதிகம் இருக்கிறார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பதிமூன்றாவது சங்கீதம் மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் நோக்கி பார்த்து எனக்கு செவிகொடும், நான் மரண நித்திரை அடையாதபடி என் கண்களை தெளிவாக்கும். கர்த்தாவே, உம்மையே நம்பியிருக்கிறேன், என்னை நோக்கி பாரும். நான் எந்த நிலையிலும் மரணத்தை, ஆகாத மரணத்தை நான் சந்திக்காதபடி என் கண்களுக்கு நல்ல வெளிச்சத்தை தாரும், தெளிவுபடுத்தும் என்று சொல்லுகிறார்.
சில நேரங்களில் மரணக்கட்டுகள் நம்மை பலவீனப்படுத்தும். அந்த பலவீனத்திலே நாம் சோர்ந்து போய் விடாதபடி ஆண்டவருடைய சகாயத்தை ஆண்டவர் நாடும்படி நம்மை அழைத்திருக்கிறார். பதினான்காவது சங்கீதம் ஆறாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, சிறுமைப்பட்டவர்களுக்கு கர்த்தர் அடைக்கலமாய் இருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் அவனுடைய ஆலோசனைகளை அலட்சியம் பண்ணினீர்கள். சிறுமைப்பட்டவர்களுக்கு கர்த்தர் அடைக்கலமாய் இருக்கிறார். அப்படிப்பட்டவர்களுடைய ஆலோசனைகளை நாம் ஏற்று நடக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எளிமையானவர்களை ஆதரிப்பதும் எளிமையானவர்களுக்கு நன்மை செய்வதும் தான் நாம் காட்டுகிற தேவனிடத்தில் காட்டுகிற அன்பின் பரிணாமம். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த அனுபவத்திலே மற்றவர்களை நேசிக்கக்கூடிய ஒரு குணத்தை நாம் பெற்றிருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தன் பணத்தை வட்டிக்கு கொடாமலும் குற்றமில்லாதவனுக்கு பரிதானம் வாங்காமலும் இருக்கிறான். இப்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை என்று பதினைந்தாவது சங்கீதம் ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது. தன்னுடைய பணத்தை வட்டிக்கு கொடாமல் வீணான சம்பாத்தியத்தை நாம் தேவ சமூகத்தில் பெற்றிருக்கக்கூடாது. நம்முடைய கையின் பிரயாசங்களை நான் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். சம்பாத்தியத்திற்கான பலத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். பிறனிடத்தில் லஞ்சம் வாங்கி வெகுமானம் வாங்கி அப்படிப்பட்ட சம்பாத்தியமும் வட்டியினால் நம்முடைய பணத்தை நாம் ஈடுகட்டாமலும் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட குணத்தை உடைய பிள்ளைகள் ஒரு நாளும் தங்களுடைய வாழ்க்கையில் அசைவை பெறுவதில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பதினாறாவது சங்கீதம் எட்டாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று பதினெட்டாவது சங்கீதம் எட்டாவது வசனம் சொல்லுகிறது. ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு முன்னோடியாக இருக்க வேண்டியவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவரை முன்வைத்து தான் நாம் அவருக்கு பின்னால் சகல வழிகளிலேயும் அவரை தொடர்ந்து நடக்க வேண்டும். அவருடைய அடிச்சுவடுகளை நாம் பாதபடியாக ஏற்று அதன் மீது நாம் அடியெடுத்து நடக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி இருக்கும் பட்சத்தில் நாம் ஒரு நாளும் அசைவை காண மாட்டோம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பதினேழாவது சங்கீதத்தில் பத்தாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, அவர்கள் நினத்துள்ளி இருக்கிறார்கள், தங்கள் நாவினால் இச்சகம் பேசுகிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் எப்பொழுதும் யாரை பொல்லாப்புக்கு இழுப்போம், யாரை கெட்ட வழியில் நடப்போம் என்கின்ற துர்க்குணம் படைத்தவர்களாய் இருக்கிறார்கள். அவர்கள் நாவு வீம்பு பேசுகிறது என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்டவர்களை விட்டு நாம் விலக வேண்டும் என்று இந்த வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பதினெட்டாவது சங்கீதம் பதினெட்டாவது வசனத்திலே, என் ஆபத்திலே அவர்கள் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார் என்று சொல்லுகிறார். அவருடைய சித்தம் இல்லாமல் நான் ஒன்றும் செய்ய முடியாது.
ஏனென்றால் உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் வலது பக்கத்தில் பதினாயிரம் பேரும் வந்தாலும் ஒன்றும் உன்னை அணுகாது என்று சொல்லுகிற தேவன் நமக்கு விரோதமாக செயல்படுகிற சத்துருக்களுடைய செயல்களை கர்த்தர் நமக்கு ஆதரவாக இருந்து அவைகளை முறியடிப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, பத்தொன்பதாவது சங்கீதத்திலே பதிமூன்றாவது வசனம் சொல்லுகிறது, துணிகரமான பாவங்களுக்கு என்னை விலக்கி காத்து கொள்ளும், அவைகள் என் மேல் ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும், அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு என்னை நீங்களாக்கி இருப்பேன் ஆண்டவரே என்று சொல்லுகிறார். ஆண்டவர் இந்த வார்த்தைகளை துணிகரமான பாவங்களுக்கு எந்த நிலையிலும் சத்தியத்தை அறிந்ததற்கு பின்பு அது தவறு என்று தெரிந்த ஒரு பாதையில் நாம் செல்லக்கூடாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். வீம்புக்காரர்களோடு நம்முடைய சகவாசம் இருக்கக்கூடாது. அவர்களோடு சேர்ந்தால் துணிகரமான பாவங்களுக்கு நம்மை ஒப்புக் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வரும். எனவே அந்த நிலையிலிருந்து என்னை விலக்கி காத்துக்கொள்ளும் என்று சொல்லுகிறார். அது நிமித்தம் நான் பெரும் பாதகத்திற்கு உள்ளாகாதபடி நான் உத்தமனாகி நான் நேர்வழியில் நடக்கக்கூடிய மனிதனாக என்னை மாற்றிக்கொள்வேன் என்று சொல்லுகிறார். இருபதாவது சங்கீதம் முதலாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக, யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருப்பதாக. ஆபத்திலே என்னை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளுக்கு நான் செவி கொடுத்து அவர்களை விடுவிப்பேன் என்று சொல்லுகிறார். ஆபத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது உனக்கு அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு செய்வேன் என்று ஆண்டவர் கொடுக்கிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நீ ஆபத்திலே சஞ்சலத்தோடும் துக்கத்தோடும் இருக்கிறாயா? தேவன் உனக்கு அடைக்கலமாய் உனக்கு செவி கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். யாக்கோபின் தேவன் உனக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறேன் என்று வாக்கு கொடுக்கிறார். இன்றைக்கும் இந்த சங்கீதத்தில் பத்து முத்துக்களை நாம் கேட்டோம். இவைகள் நம்முடைய வாழ்க்கைக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். வாருங்கள், என்னோடு கூட ஜெபத்திலே நம்மை உண்டாக்கின தேவனுக்கு நம்மை தாழ்த்துவோம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை இருந்து இந்த நாளில் முத்துக்கள் அடங்கிய முத்துக்களாக உம்முடைய சங்கீதத்திலே ஆண்டவரே நாங்கள் கற்றுக்கொண்ட வார்த்தையின்படி எங்களை ஒப்புக் கொடுக்க உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். எங்களுக்குள் அந்த சூழ்நிலையும் அந்த ஆலோசனையும் நிலை நிற்க எங்களை முற்றிலும் பரிசுத்தப்படுத்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, இந்த வார்த்தைகள் உங்களுக்கு மிகுந்த சமாதானத்தை கொடுத்திருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். தொடர்ந்து தேவ கிருபை நம் அனைவரோடு கூட இருப்பதாக. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் ஜி கே ராபர்ட். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென்.